Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்களுக்கு வந்து தல ஆடி அதான் வீடியோ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டோம், இன்ட்ரோ எடுக்கலை, அதனால் வந்து இன்ட்ரோ எடுத்துகிட்ருக்கிறேன். இப்போ வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம், தேங்காய் சுட போகிறோம். எப்படி சுடுறோம் அப்படிங்கிறது ஃபுல் வீடியோஸில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னையோட சமையல் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் சமைக்கிறாரு. குக்கரில் வந்து சிக்கன் பிரியாணி இருக்குது, நாட்டுக்கோழி பிரியாணி. இதில் வந்து சிக்கன் கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கிறாரு.
ம் என்ன பண்ணுறீங்க?
ம் கோழி வறுக்கிறேன்.
கோழி வறுக்கிறீங்களா?
ஆமாம்.
உங்களோட ரெசிபி சொல்லுங்கள்.
ரெசிபிலாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
சிக்கன் கிரேவி வந்து கொதிச்சிட்ருக்கு. ஆல்ரெடி வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாரு. இப்போ வந்து சிக்கன் கிரேவி மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு செய்கிறதுக்கு. பிரியாணி ஆனால் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டுட்டோம் நாங்கள். எல்லார் வீட்லேயும் வந்து ஆடி ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு தான் வந்து தண்ணி ஊற்றிட்டு தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் ஆனால் வந்து ரொம்ப பசியாயிடுச்சு. ஏன்னா பிரியாணி ரெடி ஆகவே பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாட்டுக்கோழியில் பிரியாணி பண்ணுறதுனால கொஞ்சம் கறி வந்து வேகாமல் போயிடுச்சு சிக்கனு. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனால டென் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சரி பசி வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சுனால குளிச்சுட்டு வந்தால் இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வடையெல்லாம் வச்சு எல்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. சரி நம்மளும் சாப்பிட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு புடி வந்து பிடிச்சாச்சு. Chicken biryani and chicken gravy, vada and egg வச்சு சாப்பிட்டாச்சு. சிக்கன் ரெசிபி வேணும் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் ஒரு நாள் செய்யும் போது நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.
ம். ம்.
இந்த பாப்பா தட்டு. இந்த பேப்பரை வீடியோ இது போட்டு விட்டுருந்தீங்கன்னா ஏழரை நான் பண்ணிடுறேன்.
Two thousand years later.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒன் ஹவர் ஆகிடுச்சி. சரி இப்போ குளிச்சுக்கோங்க, அதுக்குள்ளே அப்புறமேட்டு தேங்காய் ப்ரிப்பேர் பண்ணுனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சுடுறதுக்காக அம்மா வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு தான் நிறைய எண்ணெயை போட்டு தேய்ச்சி விட்டாங்க. ஏன்னா எனக்கு வந்து கம்மியாக தான் தேய்ச்சாங்க. ஹேர் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால வாஷ் பண்ண முடியாதனால எனக்கு கம்மியாக போட்டு தேய்ச்சி விட்டாங்க. அப்பா வந்து நாங்கள் குளிச்சுட்டு வரதுக்குள்ளேயே இந்த தேங்காய் வந்து சுரண்டி வச்சுட்டாரு. அதனால் வந்து வீடியோ வந்து எடிட் முடியல. இந்த மேலே இருக்கிறதெல்லாம் நம்மளோட காய் கட் பண்ணுறதுல வந்து வச்சு கட் தேய்ச்சி எடுத்தால் இந்த மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து அதுதான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒவ்வொன்றா கொட்டுறதும் எடுக்கிறதில்ல. அதுக்குள்ளே உள்ளே போயிட்டு வந்தால் அதுக்குள்ளே இதெல்லாம் கொட்டி வச்சுட்டாரு. அதில் என்னென்ன போடணும் அப்படின்னா அவல் போடுவாங்க, பொட்டுக்கடல, அப்புறமேட்டு வெல்லம், அப்புறம் பாசிப்பருப்பு இதெல்லாம் போடுவாங்க. எள் வந்து அம்மா வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. எள்ளும் போடணும். ஏன்னா எள்ளில் வந்து கொஞ்சம் வந்து இந்த கல்லுலாம் வந்து இருக்கும். அதனால் வந்து எள் வாஷ் பண்ணுறதுக்காக அம்மா உள்ளே இருக்காங்க, வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அப்பா என்ன பண்ணுறாருன்னா அந்த தேங்காய்க்கு வந்து ஹோல்ஸ் போடுறாரு. அந்த ஹோல்ஸ்குள்ளே தான் நம்ம அந்த செஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த தீனிஸ்லாம் உள்ள பொருளெல்லாம் அதுக்குள்ளே தான் போடணும். அப்போ தான் வந்து போடுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கனால அந்த கத்தி வந்து உள்ளே விட்டு நல்லா ஹோல் வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து திருவி திருவி எடுத்துகிட்டு இருந்தார். இப்போ வந்து இந்த ஹோல்ஸை வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ஒரு சொம்பில் எடுத்து வச்சுக்கணும்.
போனப்போ வீடியோ பிடிக்கணும், வீடியோ பிடிக்கணும்.
ஏன்னா வந்து நம்ம உள்ளே போடுற அந்த பொருள்லாம் வந்து ஊறணும், அதில் வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கிறனால அந்த தண்ணி வந்து ஊற்றணும். அதுக்கு இந்த தேங்காய் தண்ணியை ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் வச்சுக்கிட்டோம். அப்புறமேட்டு கரெக்ட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பண்ண ஒரே வேலை அதை எடுத்து குத்திட்டு இருந்தார். இதுதான் அவருக்கு வந்து விளையாட்டு பண்ணிட்டு உக்காந்துட்டு இருந்தார். எங்கள் அப்பா வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணாருன்னா, இப்போ வந்து அந்த தேங்காய்க்கோட ஹோல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, நம்ம போட்டால் வந்து உள்ளே இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு இப்பயே போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அதுக்குள்ளே ஸ்நாக்ஸ் போட்டு நம்ம குத்துனோம்னா வெளியே வந்துடும். அதனால் வந்து கரெக்டாக இப்பயே வந்து வச்சுக்கிட்டாரு. இப்போ வந்து நெக்ஸ்ட் அம்மா வந்து எள்ளும் வந்து போய் கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதையும் வந்து நம்மளோட ஸ்நாக்ஸ் அதிலே போட்டு நம்ம கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம எடுத்து மேலே வச்சுக்கிட்டு அப்படியே குத்திட்டே இருந்தால் அதுக்குள்ளே வந்து போயிட்டே இருக்கும். கையை கொஞ்சம் குறுக்கி குறுக்கி மூடிட்டே இருந்தால் அதுக்குள்ளே வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
அந்த மயிர்கொதின்னு சொல்லி எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க.
ம்.
இந்த இட்லிலாம் வெந்துடுச்சா வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்கள்ல, அந்த பணியார திருப்பி கூட இருக்குமே, அது பேர் எங்கள் ஊரில் மயிர்கொதின்னு சொல்லுவாங்க.
ஃபுல்லாக குத்துனா எப்படி உடஞ்சி போயிடும். வெட்டுறது கட்டையாக எடுத்து க்ளீன் பண்ணுறது.
அதை வச்சு தான் நாங்கள் பேக் சைடு திருப்பி வந்து குத்துவோம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்
வீட்டில்
இப்போ வெட்டலான்ட்டு அது போட்டால் அதுக்குள்ளே போட்டு தூக்கிட்டு வந்து இன்னும் செஞ்சதுலேருந்து கறி வெட்டவே இல்லை.
வந்து போடுறதுக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு தேங்காவும் போட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும்.
ஆ.
அப்படியே இருக்கு.
ஃபஸ்ட்டு அப்புறம் எல்லாமே போட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த தண்ணி வந்து ஊற்றணும்னு சொல்லியிருந்தேன்ல, தேங்காய் தண்ணியை வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றணும். ஏன்னா ஃபுல்லாகவே சாய்ச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதிகமாகவும் தண்ணி போகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அது வந்து மேலே வந்து த தண்ணி நிற்கிறது தெரியும். அதில் வரைக்கும் வந்து நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கணும். இப்போ வந்து ஊற்றியாச்சு. அப்பா வந்து மேலே வர்றத அந்த மேலே இருக்கிறதெல்லாம் உள்ளே வந்து தள்ளி விட்டுட்டு வச்சுட்டாரு. அது வந்து அப்புறம் தான் நம்ம குச்சி வந்து உள்ளே சொருக முடியும். இப்போ வந்து அதுக்குள்ளே தேங்காய்க்குள்ளே விட்டோம். கொஞ்சம் வந்து பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பா வந்து அது சின்னதாக வந்து சீவிட்டுருக்கிறாரு. சீவிட்டு திரும்ப வந்து விட்டு பார்க்கணும். ஏன்னா ரொம்ப வந்து நம்ம உள்ளே வச்சு குத்திடக்கூடாது. குத்திட்டோம் அப்படின்னா வந்து சின்னதாகவும் போயிடும், உடஞ்சும் போயிடும். அதனால் நம்ம லேசாக வந்து விடணும். இப்போ வந்து உள்ளே திரும்பவும் வந்து போகலை. அதனால் வந்து இன்னமும் வந்து நம்ம நைஸாக வந்து எடுக்கணும். அதில் வந்து சின்ன ஹோலாக இருக்கா, அதனால் அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா வந்து செதுக்கிட்டுருக்குறாங்க. நம்ம பொறுமையாக தான் செதுக்கணும். ஒட்டுக்கா வந்து செதுக்கிட்டோம்னா குச்சும் உடஞ்சிரும், நம்மளால் வந்து உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டம்மு டம்முன்னு அந்த அடிப்பாங்கள்ல அப்பா தட்டுற மாதிரி, அந்த மாதிரி தட்டிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த இது தீயில காட்டும் போது கூட கீழே வெளியே வந்து விழுவாத இருக்கும். இல்லை தேங்காய் வந்து வெளியே கழண்டு விழுந்துடும். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மஞ்சள் வந்து தடவிக்கணும். மஞ்சள் வந்து தேங்காய் குச்சி எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் தடவி வச்சிடணும். அப்புறமேட்டு மஞ்சள் தடவுனதுக்கப்புறம் தேங்காய்க்கு மேலே வந்து மூணு பொட்டு வந்து வைப்பாங்க. ஒருத்தர் அஞ்சு பொட்டு வைப்பாங்க. நாங்கள் எப்பயுமே மூணு தேங்காய் தான் சுடுவோம், மூணு பொட்டு வைப்போம். ஒத்தப்படையில் தான் வந்து தேங்காய் சுடுவோம்.
இப்போ வந்து ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து மாடிக்கு போய் தேங்காய் சுடுறதுக்காக எல்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து தேங்காய் சுட மேலே ஐயோ மேலே கிளம்பிட்டோம். என்னோடய தேங்காய் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா தேங்காவும் அப்புறம் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா மேலே வந்து நெருப்பு மூட்டிகிட்டு இருக்காங்க. போயிட்டு தேங்காய் சுட போகிறோம்.
என்ன கடை
என்ன பண்ணுறீங்க?
தேங்காய் தூக்கிட்டு வந்து
ரெண்டுமே உங்களுக்கா?
ஆ
ஒன்று தான் முடியாது.
உங்களுக்கு இது என்னதான்
ஆ அது என்னது அடி வாங்குவேன். நான் எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டே. இன்னைக்கு இங்கே தான் சுட போகிறோம். ம் அடுப்பு பத்தலை, அதனால போயிட்டு பெ பெட்ரோல் எடுக்க போய்க்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்த வாட்டி அடுப்பு பற்ற வச்சுருவோம்.
ஒரு வழியாக வந்து அடுப்பு வந்து பற்றிடுச்சு. நாங்கள் எப்பயுமே வந்து கீழே தான் சுடுவோம். இன்றைக்கி வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. நாங்கள் வந்து மேலே நின்றுட்டு ரீல்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாம்பு வந்து எங்கள் வீட்டு கீழே பார்த்துட்டாரு. அதனால் வந்து மேலேயே தேங்காய் சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புலேயே வந்து சுட்டுட்டு இருந்தோம்.
நம்ம வைத்திருக்கிறோம். அங்கே ஒரு கேமரா வச்சுருக்கோம். எங்கள் அம்மா இங்கே சுடுறாங்க. எங்கள் ஹஸ்பண்டு
நின்று நின்று சுட்டு பார்த்தோம். கால் வலி வந்துருச்சு. அப்புறம் சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தே சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டோம்.
இடத்த பிடிச்சிட்டாங்க.
இதெல்லாம் இன்னும் இது கூட அவ்வளோ மஞ்சள் கலர் கூட மாறல பாரு.
விட்டா தானே நீயே இடத்த ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்க.
சரிப்பா ஐ
வெளியே வர மாட்டேங்கிறேன். உங்க அப்பா நானும் பாம்பே தொட மாட்டேன், நானும் பாம்பே தொட மாட்டேன், எப்படி அடிக்க மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு இந்த இடத்துல ஒரு பையன் போனா கூப்பிட்டு அடிச்சு தான் அவன் அராடி பண்ணிட்டு அது எங்கே போச்சுன்னு தெரியல, ஓடி போச்சு.
நான்லாம் பாம்பை கையிலே பிடிச்சிருவேன்.
ம்.
உருட்டாத பாம்பை கையில பிடிக்கிற ஆளை பாரு. இருந்தாலும் போய் அந்த பாம்பை பிடிச்சி சொல்லிட்டு எறியறது மேல இருந்துட்டு.
மேலே இருந்தாலும் அதான் போக முடியல கீழே.
அடேங்கப்பா, இல்லைன்னா போயிருப்ப.
உனக்கு ஞாபகம் இல்லை, டியூஷன் ஒரு டைம் பூச்சி கையில் பிடிச்சனே.
என்ன போச்சு ஈயவா?
ம்
ஒரு இனிப்புலாம் வெளியே வந்துடும். எப்படி தெரியாது?
நான் எனக்கு இது பிடிக்காது, சாப்பிட மாட்டேனே.
ஏன்
நான் சாப்பிடவே மாட்டேன்.
நல்லா இருக்கும் திருப்பி.
சாப்பிடுவேன், வீட்டில் செஞ்சா தீஞ்சு போயிடும்.
தீயாம தான் எடுக்கணும்.
உனக்கு அதெல்லாம் தெரியாது சுமார்.
உனக்கு தெரியாம விட்டு ஆட்டி இருப்பேன் நெருப்புல.
நெருப்பில் வீணா எங்கேயோ வச்சுட்டு இருக்கிற, அப்புறம் உனக்கு எப்படி இதாகும்? அப்போ நெருப்பில் விட்டு ஆட்டுற. இன்னும் நீ எம்பிஏ படித்த பொண்ணாக்கித்தனா
ஆமா, கண்டுபிடிக்கிறது.
நல்லா கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க பேர் சொல்லணும்.
இது தேங்காய் சொல்றதுக்கும் படிக்கிறதுக்கும் என்ன இருக்குது? பேக்கா
சரி, எம்பிஏக்கு ஸ்பெல்லிங் சொல்லலாம், சொல்லு பார்க்கலாம்.
M B A,
ஃபுல்லாக அப்ளிகேஷன் சொல்லு.
master of business administration.
சூப்பராக சொல்லிட்டேன். சரி, எம்பிஏல என்ன படிக்கிற?
எப்படி எம்பிஏல business analytic and H R human resource
எத்தனை அரியரு?
எல்லாமே அது இருக்காங்க. எங்க எக்ஸாம் எழுதுறதா தான் பாஸ் ஆகுறதுக்கு, எழுதுறதே இல்லை.
எக்ஸாம் எழுதுனதை மட்டும் பாஸ் ஆகிட்டியா?
ஆ ஏ எழுதுறதுல ரெண்டு தான் அரியரு, மீதியெல்லாம் பாஸு.
எழுதுனதில் ஆறு அரியரு. ஒரு செம்முக்கு பேப்பரே ஆறு தான். அந்த ஆறுலேயுமே அரியர் வச்சுட்டீங்களா பேசுகிற?
அப்படிலாம் இல்லை, ஆறுலாம் அரியர் வைக்கல நான். ஃபர்ஸ்ட் ரெண்டுல மேக்ஸில் தான் போச்சு.
அப்புறம் செகண்ட் செம்மில்
ரெண்டாவதுலாம் பாஸ் ஆயிட்டேன் எல்லாத்துலேயுமே.
மூணாவதுல ஃபுல்லாக ஃபெயில் தானே?
மூணாவது தான் போகலையே எக்ஸாமுக்கு.
ம், இது வீடியோவில் போடு.
எல்லாரும் என் மானத்தை வாங்குறது தான்.
ஆமாம், ஒன்றும் இல்லைங்க, அப்படியே போஸ்டிங் வச்சுக்கலாம். ஐயோ, தண்ணி இருந்து வருதுக்கு இது நான் வேஸ்ட்டாக போகுது.
கீழே வச்சுட்டு போதும்.
சுடு ஒன்று தேங்காய் சுட்டு அது ஒன்று
இல்லை போனேன் அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துக்கலாம்.
இன்னும் சுடலை கேத்தனா? ஆ இருக்கட்டும்.
செவுத்தோரம் வாங்கி
தேங்காய் சுடுறதா பாட்டு பாடு.
தேங்காய் தேங்காய் சுடுறதுக்கு என்ன பாட்டு? ஏமா தேங்காய் சுடுறதுக்கு என்ன பாட்டு?
ஆடி மாதத்து வேணா பாட்டு பாடு.
ஆடிதான்.
ஆடியில காத்தடிச்சா.
அந்த பாட்டை பாடுவாங்க, சோக பாட்டு. ஆடி போனா ஆவணி ஏன் ஆள மைக்கோ தாவணி பாம்பாக பண்ண காட்டி கொத்துறான். அப்படியா?
அங்க காட்டு பாரு, இங்கேயே பார்த்துட்டு இருக்கிற.
காப்பிரைட்ஸ் டிக்ளைனாலே பாதி பாட்டை நிறுத்தப்படுகிறது. வெளியே வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, வேங்கை நான் தான். அது மாதிரி தெரியாது. தீபாவளிக்கு தீபாவளிக்கு தீபாவளி தல தீபாவளி.
அவங்க தீபாவளிக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்க.
என் பேண்டை காட்டு இப்படி ஆகிவிட்டது.
முதல்ல இது படம் போச்சு.
So sad. Pressure cooker மாதிரி இப்படி ப்ரெஷர்ல புது துணி,
பேண்ட் புதுசு இல்லை, பழசு தானே. இங்கே பாருங்க,
என்னுடைய புது துணி இப்படி டேமேஜ் ஆயிடுச்சு. It's okay.
ஏதோ ஒரு பூச்சி கால் மேலே வந்துருச்சு, பயந்து போயிட்டேன்.
இல்லை வேற நீ பாம்படிக்கிற ஒரு குட்டி பூச்சை பார்த்து டான்னு ஆடுற. என்னை நீங்கள் ரெண்டு பேரும் ஏமாத்தி விட்டீங்க, ரெண்டு பேருமே காட்டிவிட்டீங்க. எனக்கு இடம் விடல.
ரெண்டு ரெண்டு இது தானே
மூணு வந்துருச்சு நினைக்கிறேன், தீஞ்சு போயிருதுக்கு மேலே.
கறி விட்றதம்மா இருக்கிறத மூணு.
ஏன் உங்கள் அப்பா தேங்காய் சொல்ல?
நீ இல்லைன்னா எங்கள் அப்பா தான் சுட்டிருப்பாரு.
ஆ
இப்போ நீ இருக்கிறதுனால நீ பார்த்துக்கோன்னு போயிட்டாரு.
நான் பார்த்துக்க வந்துட்டேன். எதை
இல்லைன்னா நான் இதெல்லாம் அவர் தான் போட்டுட்டு இருப்பாரு, உட்காந்துக்கிட்டு நெருப்பு மூட்டிட்டு இருப்பாரு.
போதுமா?
எங்க அப்பா எங்க அம்மா ரெண்டு சுடும்.
போதும், நல்லா எழுதும் முடிஞ்சிருச்சு.
நான் பரவாயில்ல, என் தேங்காய் தான் நல்லா இருக்கும்.
போதும் போதும்
ஆ
உடஞ்சிருச்சா? துரோகம் துரோகம் துரோகம்.
ஆயா மாதிரி உக்காந்துக்கிறேன்.
உன்னை எல்லாம் ஏமாத்தி என்னைய விடாம விடாம சுட்டுட்டீங்க. என்னை காட்டு காட்டுக்கு புகார் சொல்லுது.
ம்
ஏமாத்தி ஏமாத்தி எல்லாரும் சுட்டுட்டாங்க. இப்ப நான் மட்டும்தான் சுட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்ப யாரு ஏமாத்தினா என்னை தனியா விட்டு போறாங்கிறீங்க.
சரி சுட்டுட்டு வா, நாங்கள் கீழே உட்காந்துட்டு வரோம். ம்
சரி, காலை ரெண்டு முப்பது, மாலை ஐந்து முப்பது, இரவு எட்டு முப்பதுன்னு போயிட்டு இருந்தது.
இந்த பூச்சி இருந்துச்சு எங்கே ஓடி போச்சா?
பின்னாடிதான் உட்காந்துட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக இரண்டு தேங்காய் சுட்டு முடித்த நிலையில் நான் மட்டும் சுட்டு கொண்டிருக்கிறேன்.
சரி சுட்டு வாடியம்மா, நாங்கள் கிளம்புறோம்,
முடியாது, என்னை ஏமாத்துறீங்கல்ல, எல்லாம் நின்னுதான் ஆகணும்.
வெயில் அடிக்குது.
இப்ப பாருங்க, இன்னும் சுடணுமா? ஓ my God.
என்ன கிட்ட நான் ஓவராக தேங்காய் கொப்பளிக்குது.
நான் சுடுறத பார்த்து என் தேங்காவே கொந்தளிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் உனக்கு சொல்லவா?
சீக்கிரம் சுட்டு எந்திரிடி, எவ்வளவு நேரம் வேஸ்டாடா.
எப்படி
என்னடி அம்மா பண்ணுற?
தேங்காய் சுட்டு சுட்டு டயர்ட் ஆயிட்டு இருக்கேன். ஒரே குத்து ஒரு குத்து. தேங்காய்க்கே கோவம் வந்து விட்டது. எனக்கு சீக்கிரம் சுட்டு எடு, அது கொப்பிச்சு கொப்பிச்சு துப்புது மூஞ்சலி.
ஆ அவ்வளோதான், தீஞ்சு போச்சு ஒன்றுது.
தீர்ந்து போச்சா?
ம்
போங்க.
என்ன பார்க்குற?
வெடிச்சிச்சா?
வெடிச்சிருச்சு
கண்ணுக்கே தெரியல எனக்கு, வெடிக்கவே இல்லையே.
வெடிச்சிருச்சு. உணத்தை அடிக்காம எல்லாம் கேப்லேயே வெளில வந்துருச்சு. அப்புறம் வெடிக்கும்.
அவ்வளோதான், தேங்காய் சுட்டாச்சு, சுட்டு முடிச்சாச்சு. இப்போ போய் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயோம்மா மூஞ்சில காட்டி மூஞ்சி பேன் நினச்சாக்கிறாத. அவ்வளோதான், முடிச்சாச்சு வெற்றிகரமாக. நான் தான் கடைசியாக முடிச்சவங்கள சீட் பண்ணி எல்லாம் முன்னாடி சுட்டுவிட்டாங்க. ஓகே, போய் சாப்பிட்லாம். என்னது இது?
சுடுறேன், தேங்காய் சுடுறேன்.
இதுதான் தேங்காய் சுடுறதா?
ஆமாம். ஓ விசில் வருது. சுட்டா சுட்டா சுட்டா.
விசில் வருது, விசில் விசில் விசில். குக்கர்லேருந்து வர்றதுக்கு பதிலாக தேங்காயிலேருந்து வருகிறது.
இது வெடிக்கும் போது நினைக்கிறேன்.
இது என்னோடதா?
உன்னோட தான்.
ஐயையோ, என் தேங்காய். இதுல இருந்து எப்படி சத்தம் வருது பாரேன்.
நெருப்புலேருந்து எடுத்து பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் சவுண்ட் வந்துட்டு இருக்குது.
ஆமாம், என்னோட தேங்காயோட பவரை பார்த்தல.
போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
கையிலேயே தேங்காய் சோறு சாப்பிட்றேன்.
அப்புறம் இப்போ தேங்காய் தட்டு கும்பிட்டேன்.
சாமி கும்பிடணும், சா சுட்டு சாமி கும்பிடணும். இந்த தேங்காய் சுடுறது ஏன்னு எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஆஃப் தேங்காய் வந்து கீழே விழுந்துருச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா அம்மா வந்து அந்த கீழே இருக்க பெரிய கத்தி கொடுத்துட்டாங்க.
அதுதான் கொடுத்துருந்தா அது மாதிரி ஆயிருக்கு.
அப்பா அடிக்கும் போது வந்து ரெண்டாக வந்து பொழந்துருச்சா. சரி நோண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அந்த உள்ளே இருக்கிற அந்த தீனியை வச்சுட்டு அப்படியே நோண்டினாரு, கீழே விழுந்துருச்சு. இப்போ ரெண்டாவது தேங்காய் நோண்டிகிட்டு இருந்தார். அதையும் நாங்கள் வச்சு இங்கேயே பண்ணுங்க அப்படின்னு அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
எங்க போட்டுச்சா? அதுதான் ரெண்டா உடஞ்சி போச்சுல்ல, லாக்கர் பிடிங்கிடுச்சு. இந்த தட்டு வச்சு நோட்டு நோட்டு நான் சொல்ல தெரியலையா?
இங்கேயே பண்ணுங்க, திரும்ப வந்து கீழே கொட்டிருச்சு அப்படின்னா அதுவும் வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொன்னாங்க.
ரேட்டு எடுக்கும்போது எங்கே போய் தட்டலப்பா?
இல்லை இல்லை நான் கரெக்டாக எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து எடுத்துகிட்டு இருந்தார்.
அப்படி அக்கா வச்சு தொடச்சி தான் தட்டு கொட்டை கொட்டுவாங்க. அது பிடிங்கி போட்டு புடிச்சுன்னு அடிக்குது.
ஆனால் அது கீழே வைக்கும் போது திரும்ப வந்து அந்த தேங்காவும் கொட்டிருச்சு.
தட்டில் அப்படியே அப்படியே ஓரத்தில் அப்படியே ரோட்டில் அடிச்சுவாங்க.
நீங்களே பாருங்களேன்.
ம்
ஒன்றை வச்சுட்டு அட முடியாது.
திரும்ப வந்து கொட்டிருச்சு. நான் எங்கள் அம்மா கிட்ட செம திட்டு வாங்கினாங்க அப்பா.
ரெண்டு புடிங்க ரொம்ப.
அதான் எடுத்து
சரி, வேற ஒன்று எடுத்தா.
நீ வேற எப்படி தான் பண்ணுவ? நீ கீழே வச்சு இப்படி இதில் வச்சு அரிஞ்சு விடுங்கிறேன்.
நான் நீ வேற எடுத்தா நான் கரெக்டாக முழுக்க எடுக்கிறேன்னா இருப்பேன். அது புடிங்க கரெக்டாக வெளியே வரும்போது.
இதெல்லாம் ஷார்ட்ஸில் பண்ணுறியா? ஏய்,
இந்தா ஒன்றை கழட்டி நம்ம வச்சுட்டு ஒன்று
அதில்
சும்மா அவன்
அது பட்டு பட்டு நாங்கள் தூக்கி உடஞ்சி விட்டு போயிடாத.
இருக்கிற எல்லாம் வந்து கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறதுனால செகண்ட் தேங்காய் வந்து அப்பாவும் நான் பாரு எப்படி உரிச்சு காட்டுறேன்னு சொல்லி திரும்ப வந்து உரிச்சிட்டு இருந்தார்.
இது வந்து விளாக்ல போட்டுறணும்.
ஆனால் இது வரைக்கும் அப்பா இப்படி வந்து கீழே போட்டதே கிடையாது. வந்து கொஞ்சம் கத்தி வந்து சரியில்லை, அந்த பெரிய கத்தி வச்சு அடிக்கவும் ரெண்டாக வந்து
ஃபஸ்ட்டு அங்கே கொடுக்குறது கட் பண்ணிட்டு இந்த பக்கம் இங்கே இருக்குது. என்ன பிடிங்க,
அது அங்கே அம்மாட்ட
பொளந்துருச்சு. அதனால் அம்மா வந்து சின்ன கத்தி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
கவரில் போட்டு உடச்சு அப்படி கொண்டு போய்
அப்புறம் அப்பா வந்து அந்த
உடச்சி கொடுத்துருங்க.
உடஞ்சிடும்.
கத்தியிலே வந்து மேலே மட்டும் லைட்டாக வந்து தட்டிட்டு அதை
அம்மா கம்மியாக தான் இருக்கும்.
இன்னும்
ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து
கண்டிப்பாக படிச்சாரா?
இல்லை இல்லை, அதான் வந்து இது எப்படி வச்சு அது ரெண்டா உடையணும்.
வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாரு.
அந்த மாதிரி இருக்கு.
இந்த தேங்காய் ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு அந்த தேங்காய் வந்து மீதி வந்து நாங்கள் இந்த தேங்காய்க்குள்ளே போட்டது மீதி இருந்தது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி இதில் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். இன்னொரு தேங்காய் வந்து என் எங்கள் அத்தைக்கு கொடுத்துட்டோம்.
சூடாக
அதை மாமியார் கொண்டு போய் அந்த தேங்காய் வந்து கொடுத்துட்டோம்.
Yes, give feedback.
Super.
தேங்காய் சுட்டு முடிச்சிட்டோம், சாப்பிட்டோம். அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
Bye.